இரு பிறப்பு மட்டுமில்லாமல் முட்டை, அப்புறம் புழு, அதற்கு அப்புறம் அந்த புழு தன்னை சுற்றி தன்னிடம் இருந்தே நூலை கக்கி கூடு கட்டி கொண்டு அதுக்குள்ளே செயலற்று கிடக்கிற ஸ்டேஜ், அதற்குத்தான் பியூப்பா என்று பெயர். அப்புறம் கூட்டை பிளந்து கொண்டு பறந்து வருகிற முழு பூச்சி என்று நாலு பிறப்பு. பியூப்பாவும் முட்டை மாதிரிதான் இருக்கும். பியூப்பிள் என்கிற வார்த்தை அதில் இருந்து வந்திருக்கிறது. குளவி புழுவை கொட்டி கொட்டி தன் மாதிரியே குளவி ஆக்குகிற காரியம்தான் குரு செய்வது என்று சொல்வதுண்டு. அப்படி சொல்கிறபோது புழுவில் இருந்து பூச்சி பிறப்பதாக இரண்டாம் நாலாம் ஸ்டேஜ்களை முடிச்சு போட்டுச் சொல்கிறோம். இந்த நம்முடைய வைதிக சம்பிரதாய அபிப்பிராயங்களையே மேல்நாட்டிலும் ஆதிகாலத்தில் இருந்து பிற்பாடவர்கள் வேறே வழியிலே போனபோதும் அதோடு ஒரு மாதிரி கலந்து போயிருப்பதால்தான் பியூப்பா பியூப்பிள் என்று வந்திருக்கிறது. ஆனால் பிற்காலத்தில் அவர்களுக்கு அந்த தாத்பரியம் மறந்து போய்விட்டது. அவர்களுடைய அனுஷ்டானத்தில் நம்முடைய குரு சிஷ்ய பத்ததி மாதிரி தொடர்ந்து வராததால் இப்போது நாமும் எல்லாம் மறந்துவிட்டுத்தான் மேல்நாட்டு நாகரிகமே வாழ்க்கை என்று அவர்களை பின்பற்றிக் கொண்டு போய்க் கொண்டிருக்கிறோம். அப்பா அம்மா தருவது உடம்பை முக்கியமாக வைத்த முதல் ஜன்மா. உபநயனத்தில் குரு உபதேசத்தால் ஏற்படுவது உயிரை முக்கியமாக வைத்து இரண்டாம் ஜன்மா. அந்த ஜன்மாவில் முன்னேறி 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 முடிவாகத்தான் பூத பிரபஞ்ச ஜன்மாவை அழித்தே போட்டு ஆத்மாவாக பரமாத்மாவாக ஆகிறது. உபநயனம் பண்ணி வேத வித்யை உபதேசிக்கிற குரு அந்த முடிவுஸ்தானம் வரை அழைத்து போகிறவர் இல்லை. கர்மாவாலே சித்த சுத்தியும் பக்தியாலே சித்த ஐக்காக்கிரியமும் ஒருமைப்பாடும் ஏற்படுத்துகிற அளவுக்கே அவர் வழிகாட்டுவது. அவை அழுத்தமாக ஏற்பட்டு திருடமாக நின்று நிலைப்பதற்கு வாழ்க்கையிலே நன்றாக அடிபட்டு கர்மா எல்லாம் கழிந்து அந்த ஜீவன் தேவ ரிஷி பித்ருக்களுக்கும் ஜீவ பிரபஞ்சத்துக்கும் பட்டிருக்கிற கடனையெல்லாம் தீர்த்தாயிருக்க வேண்டும். இதற்கு அவரவர் சம்ஸ்காரத்தை பொறுத்து கொஞ்ச காலமோ நிறைய காலமோ தேவையாயிருக்கும். அபூர்வமான ஏதோ சில பேருக்கு வேண்டுமானால் பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் இருந்தே அல்லது அதுவும் கூட இல்லாமலே அல்லது பூர்த்தியாகாமலே பரமாத்மாவாக ஆகிவிடுகிற பிரம்ம ஞானம் சித்திக்க முடியும். மற்றவர்கள் உபநயனமானவுடன் குருகுலத்தில் ஆரம்பிக்கிற பிரம்மச்சரிய ஆசிரமம் பூர்த்தியான பின் அநேக வருஷம் கிரகஸ்தாசிரமத்தில் இருந்து அடிபட்டே கர்மா கடனெல்லாம் தீர்ந்து சித்த சுத்தி ஐக்காக்கிரியங்களை நன்றாக சம்பாதித்துக் கொண்டு பிரம்மமாக ஆகிற வித்யாபியாசத்திற்கு போக முடியும். அப்படி சித்தம் சுத்தியாகி சிதறாமல் ஒன்றையே சிந்திக்கிற ஐக்காக்கிரியம் சித்திக்கிற சமயத்தில் அந்த சித்தம் பரமாத்மாவை ஒரே குறியாக பற்றி கொள்ளும்படி செய்ய இன்னொரு குரு வருவார். சந்நியாசம் தந்து உபதேசம் பண்ணுவார். அந்த உபதேச மகிமையாலே, அந்த குருவினுடைய அனுகிரக சக்தியும் உபதேச வாக்கியத்தில் பாய்ந்திருக்கிற மகிமையாலே சிஷ்யன் அவர் சொன்ன பரமார்த்திக வாழ்க்கையில் முன்னேறி முன்னேறி முடிவாகத்தான் ஜன்மா இல்லாமல் பண்ணிக்கொள்வது. அந்த இடத்தில் சிஷ்யன் பிரம்மமாகவே ஜன்மித்து விடுகிறான்.
பிற மதங்களிலும் பிதா குரு, பிதா பித்ரு என்பதில் இருந்துதான் ஃபாதர். ஓரளவுக்கு நம்முடைய குருஸ்தானத்தில் வைக்கக்கூடிய வெள்ளைக்காரர்களுடைய மத குருமார்களை மதகுரு என்னும் போது குரு என்றே வந்துவிடுகிறது. அப்படிப்பட்டவர்களை அவர்களும் ஃபாதர் என்றே சொல்கிறார்கள். நாம் பாதிரி என்கிறோம். பேட்ரே என்ற வார்த்தையிலிருந்து வந்தது அது. பேட்ரே என்பது போர்ச்சுகீசிய பாஷை. அதற்கும் அப்பா என்றுதான் அர்த்தம். இங்கிலீஷ்காரர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் முன்னாடியே போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவுக்கு வந்து அடிதடி கொள்ளை எல்லாம் நடத்தி ஊரை பிடித்திருக்கிறார்கள். சர்ச்சுகளும் கட்டி மதமாற்றம் செய்திருக்கிறார்கள். அதனால் அவர்கள் பாஷையில் மதகுருவுக்கு சொன்ன பேற்றையை வைத்து தமிழ் பாதிரி உண்டாயிற்று. ஃபாதர் பாத்ரே எதுவானாலும் மூலம் சம்ஸ்கிருத பித்ருதான். ஐரோப்பிய மொழிகளுக்குள் ஒன்றுக்கொன்று வார்த்தைகள் திரிந்து வரும். மெட்ராஸில் செயின்ட் தாமஸ் மவுண்ட் இருக்கிறது. சாந்தோம் என்னும் இடம் இருக்கிறது. இங்கிலீஷில் செயின்ட் தாமஸ் என்கிறதேதான் போர்ச்சுகீஸில் சான் தோம், பிரெஞ்சுக்காரர்களை பிராங்க் என்பது. அது நாளாவட்டத்தில் எல்லா ஐரோப்பியர்களையும் குறிப்பதாக நம் தேசத்தில் ஆகிவிட்டது. வட இந்தியாவில் ஃப்ரங்கி என்று நம் பக்கத்தில் பரங்கி என்று ஆயிற்று. அதனால்தான் செயின்ட் தாமஸ் மவுண்டை பரங்கிமலை என்று சொல்வதாயிற்று. சிதம்பரத்திற்கு பக்கத்தில் சமுத்திர கரையோரத்தில் பரங்கிப்பேட்டை இருக்கிறது. அதை போர்ட்டோ நோவோ என்கிறார்கள். அப்படியென்றால் புதிதான துறைமுகம் என்று போர்ச்சுகீஸில் அர்த்தம். அந்த தேசத்துக்காரர்கள் அங்கே புதுசாக துறைமுகம் கட்டிக்கொண்டு செட்டில் ஆனபோது அப்படி பேர் வைத்தார்கள். குருவை பிதா என்கிற மாதிரியே ஃபாதர் பாத்ரே. ஆனால் இந்த நம் நாட்டில் பிறந்த ஜைன பௌத்த மதங்களைத் தவிர மற்ற எந்த மதத்திலும் நம்முடைய குரு சிஷ்ய சம்பந்தம், குரு சிஷ்யர்களுடைய அத்தியந்த பாந்தவியம் அந்த மாதிரி இருப்பதாக சொல்வதற்கு இல்லை. உபதேசம் என்று குரு சிஷ்யனுக்கு பண்ணி சம்பிரதாயபூர்வமாக வந்திருக்கிற நம்முடைய மந்திர சக்தியை அவனுக்குள்ளே செலுத்துவது, அவன் வாழ்க்கைக்கே தாம் ஜவாப் ஏற்றுக்கொண்டு அவனை மோட்சம் வரையில் கொண்டு நிறுத்துவது. அதே மாதிரி சிஷ்யனும் குருவே கதி என்று சரணாகதி பண்ணி அவரையே தெய்வமாக நினைத்து சகல கைங்கரியமும் செய்வது என்று மற்ற மதங்களில் தற்போது பிரபலமாக இருக்கிற பிரிவுகளில் பார்க்க முடியவில்லை. துருக்க இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர்களில் மூர்ஷீத் என்பவரை குருஸ்தானத்திலும் மூரித் என்பவரை சிஷ்யஸ்தானத்திலும் சொல்லலாம் என்று அந்த மதஸ்தவர் ஒருவர் சொன்னார். ஆனால் அது அவர்கள் சமுதாயத்திலே நம் தேசத்தில் மாதிரி வியாபகமாக இல்லை என்றும் சொன்னார். வெளிலோகத்தில் அப்பா பிள்ளை பாந்தவியம் மாதிரி உள்லோகத்தில் குரு சிஷ்யர் என்று ஏற்பட்ட பெருமை நம்முடைய வைதிக கலாச்சாரத்திற்கே விசேஷமாக உரியது.
ஓரளவுக்கு நம்முடைய குருஸ்தானத்திற்கு சமதியாக வரும் மதபோதகரை, மகானை மற்ற சம்பிரதாயங்களிலும் தகப்பனாராகச் சொல்கிறார்கள் என்று சொல்ல வந்தேன். துருக்கர்கள் அப்படிப்பட்டவரை பாபா என்கிறார்கள். அவர்களுடைய நீண்டகால இன்ஃபுளுயன்ஸினால் வடதேசத்தில் இந்துக்களும் அநேக பாபாக்களை சொல்கிறார்கள். அதற்கும் அப்பா என்றுதான் அர்த்தம். ஜூக்கள், அதாவது யூதர்கள், ராபி என்கிறார்கள். அது ராப் என்ற ரூட்டில் இருந்து வந்த வார்த்தை என்றும், ரப் என்றால் பெருசு, பெருமை பொருந்தியது என்றும் சொல்கிறார்கள். சம்ஸ்கிருத பிருஹ் பிரஹ்தான் ரஃப் ஆகியிருப்பது. பிரம்மம் என்று சாக்ஷாத் பிரம்மாவை சொல்கிறதும் அதுவே எல்லாவற்றிலும் பெரியது என்பதால்தான். பெரியதிலும் பெரியது, சகலத்தையும் தனக்கு உள்ளே அடக்கிக் கொண்டுள்ள மகா பெரியது அதுதானே. அந்த பெரியதைச் சொல்கிற நமக்கு உபதேசிக்கிற வேதத்திற்கும் பிரம்ம என்று பேர் உண்டு. குரு என்னும் வார்த்தைக்கும் பெரியவர் என்றுதான் அர்த்தம். அதனால் யூதர்கள் தங்களுடைய சாஸ்திர விதிகளைச் சொல்லும் டால்மூடை உபதேசிப்பவரை ராபி என்பதும் அடிப்படையில் லோகம் பூராவிலும் வைதிக கலாச்சார எண்ணப்போக்கு இருந்திருப்பதையே காட்டுகிறது. பிரஷ்னோபனிஷத் என்று இருக்கிறது. அதன் முடிவிலே உபதேசகரான ரிஷியிடம் உபதேசம் பெற்ற சிஷ்யர்கள் எங்களை அவித்யின் அஞ்ஞானத்தின் அக்கறைக்கு கடத்துவித்ததால் தாங்களே எங்களுடைய பிதா என்று சொல்லி நமஸ்கரித்ததாக வருகிறது. சரியாகச் சொன்னால் துவம் ஹி ந பிதா என்று மூலத்தில் வருகிறதற்கு நீங்கண்ணா நீங்களன்றோ எங்க அப்பா என்று அர்த்தம். அப்பா என்று நடைமுறையில் சொல்கிறவர் நிஜத்தில் அப்படி இல்லை. நீங்கள்தான் நிஜ அப்பா என்று உள்ளர்த்தம். ஏனென்றால் அந்த அப்பா சாகர ஜென்மாவைத்தான் கொடுத்தார். அப்படி பல ஜென்மாக்களில் பல அப்பாக்கள் இருந்திருக்கிறார்கள். அதனால் அவர்களை எப்படி நிஜ அப்பா என்பது? இவர்தான் சாகாத ஜென்மாவை அமிர்தமாக, அ மிருதம் மரணம் இல்லாதது, அப்படி உள்ள ஆத்மாவாகிற சாஸ்வத ஜன்மாவை ஒருத்தரேயாக அளிப்பவர். அவர்கள் பல பிறவிகளில் வாய்த்த பிதாக்கள் சாகர ஜன்மாவை தந்தால் இவரோ ஜன்மாவையே சாக வைத்து விடுகிறார், சாஸ்வத பதம் கொடுக்கிறார். இங்கே ஆச்சாரியாள் பாஷ்யத்திலே சமுத்திரத்தின் அக்கறைக்கு படகோட்டிக் கொண்டு போகிறது போல ஜன்மம், ஜரா, மூப்பு, மரண, ரோக, துக்கம் முதலான முதலைகள் நிறைந்திருக்கும் அஞ்ஞான சம்சார சாகரத்தில் இருந்து ஞானம் என்ற படகால் புனர்ஜன்மாவில் இருந்து பரிபூரண விடுதலை பெறுவதேயான மோட்சத்திற்கு குரு கடத்துவிப்பதால் மற்ற பிதாக்களை விட இவருக்கே பித்ருத்வம் சொல்வது ரொம்பவும் பொருத்தம். லோக விவகாரத்தில் ஜன்மா தரும் பிதாவுக்குத்தான் பூஜிக்கத்தக்க சிரேஷ்டர்களில் முதல் இடம் தருவது. அப்படியென்றால் பரிபூரணமான அபயநிலையை தருகிற குருவை என்னதான் சொல்லக்கூடாது என்கிறார். அபயநிலை என்றால் அத்வைத ஸ்திதிதான். பயம் என்றால் துவைதம். அதை பற்றி சொல்ல நிறைய இருக்கிறது, இப்போது வேண்டாம்.
எல்லோருக்கும் தெரிந்தது பவபயம். பவம் என்றால் சம்சாரம், இகலோக வாழ்க்கை தொடர், அது துவைதம். அதோடு பயத்தை சேர்த்தே பவபயம் பவபயம் என்கிறது. அப்போது அபயம் அத்வைதம்தானே. அதையே அடைவிப்பவர், அனுகிரகிக்கிறவர் குரு என்றால் அவர் மகிமையை என்ன சொல்வது?